ம் கேளுங்க கேளுங்க, யாரு கேட்கலாம்?
சார், நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி வந்து துவங்கி
சரி, வேற அடுத்த கேள்வி ஏதாவது?
சார், சிவகங்கையில் வந்து கார்த்தி சிதம்பரம் எம்பி நிற்க கூட சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்க.
இல்லை, என்ன அது அதிகாரப்பூர்வமாக எதுவும் இல்லை. அடுத்தது ஏதாவது
சார், தீர்மானமே போட்டிருக்காங்க சார்.
தீர்மானம் உங்களுக்கு வந்திருக்கு? ஏன் சார் வாட்ஸ்அப்பில் வந்து அது தீர்மானமா? சொல்லுங்க, யாராவது பேட்டி கொடுத்துருக்காங்களா?
சார், அண்ணாமலை, அதாவது பாஜக தலைவர் அண்ணாமலை நடப்பயணம் சென்று அவர் வந்து கோவையில வந்து முடிக்கிறதுக்கு பிரதமர் வராரு. அவருடைய வெற்றி அடைஞ்சதா சொல்றாங்க இந்த நடப்பயணம். அது எப்படி பாக்குறீங்க சொல்லுங்க.
அதில் என்ன வெற்றி அடைஞ்சிருக்காரு, அந்த வெற்றியினுடைய தன்மை என்ன, அவர் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் நடந்திருக்காரு, அந்த கூட்டங்களில் அவருக்கு எவ்வளவு பேர் வந்தாங்க, அவரோடையே வந்தவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் இறங்கி அவரோட நடந்தாங்களா, உள்ளூர் மக்கள் அவரோட நடந்தாங்களா, அது மாதிரி எத்தனை ஊரில் நடந்திருக்கிறாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அது வெற்றியா தோல்வியான்னு நீங்கள் சொல்லணுமே ஒழிய, எல்லாருமே போகிற மாதிரி அவரும் போனார்னா அது வெற்றி ஆகாது. அது வந்து ஏற்புடையதல்ல, அது தவறான பிரச்சாரம். விஜய் கட்சி ஆரம்பித்திருக்கிறார், வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இந்திய ஜனநாயகம் என்பது பல்வேறு விதமான கருத்துகளையும் சொல்லக்கூடிய ஒரு இடம்தான். சர்வாதிகார நாடுகளில் தான் யாரும் அரசியல் கருத்தை சொல்ல முடியாது. ஜனநாயக நாட்டில் கருத்தை சொல்லலாம். அவருக்கும் பரவலான ஆதரவு இருக்கிறது. எனவே அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார், அவருக்கு நாங்கள் வாழ்த்து சொல்றோம்.
அவருக்கு ஏதாவது அறிவுரை அந்த மாதிரி ஏதாவது சொல்ல
எல்லாம் அவருக்கு இருக்கிற அறிவு போதாதான்.
சார் சார் இப்ப இப்ப த- இப்ப வந்து எத்தனை சீட்டு சார் கேட்டுக்கிறீங்க?
சார், தொகுதி பங்கீடு எல்லாம் எப்படி சார் இருக்கு?
கேட்ட உடனே கேட்ட உடனே உங்ககிட்ட சொல்றோம், கேட்ட உடனே உங்ககிட்ட.